குருவின் திருவடி சரணம். இன்னைக்கு உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், இதுக்கு ஒரு பிளான் காட்டுறேன். இது தவசிக்கீரை. இது வந்து சுகருக்குங்க ரொம்ப அற்புதமான கீரைன்னு சொல்கிறாங்க. இதில் எல்லா கீரைகள்லேயும் இருக்கிற சத்து எல்லாமே இது ஒரே கீரையில் இருக்குங்க. இதை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது பேர் தவசிக்கீரை. ஏன் இதுக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு தெரில. விஜயகாந்தை பார்த்து வச்சுட்டாங்களா என்னன்னு தெரில படம் வந்து. ஆனால் பாருங்களேன், கீரை எப்படி இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை மாதிரி இருக்கும். இப்படியே மரமாட்டம், ஒரு குட்டி மரமாட்டம் வளரும். அதுக்கு மேலே போகாது, இந்த ஹைட்டுக்கு மேலே போகாது. தரையில் வச்சோம்னா நல்லா வளரும். நான் சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன், அதனால் இந்த மாதிரி மெலீஸ் காம்பாக வருது. இல்லாட்டி கொஞ்சம் இதை விட ஒரு விரல் சைஸுக்கு வரும். அதையே உடச்சி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கீரை நல்லா வளர ஆரம்பிச்சிரும். தொட்டிலேயே வைக்கலாம், கீழே தரையில் வச்சாலும் நல்லது. சுகருக்கு இந்த ஒரே கீரை போதுமானதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் வந்து இந்த பசலிக்கீரை இங்கே பாருங்கள், இது வந்து இங்கு பழம்னு நம்ம வாயில் ஊற்றி இங்கு பழம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி பசலிக்கீரை. இது நிறையா இருக்குது என்கிட்ட, அங்கங்கே வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சிலோன் பசலை நான் கடையில் வெளியில் கீரைக்காரர்கிட்டருந்து வாங்கிக்கிட்டேன். இன்றைக்கி ஏன் இப்படி சொல்கிறேன்னா கீரையை பற்றி பேசுகிறேன், அவ்வளோதான். அதில் வந்து அப்புறம் வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை நான் வாங்கிட்டு அந்த தண்டையே மறுபடியும் இதில் நட்ட வச்சு அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்குவேன். கண் பாதிக்குது இல்லைங்களா நம்மளுக்கு, சுகர்னால் கண் பாதிக்கும். அதனால் இங்கே பாருங்க, எனக்கு இது காட்டணும். இதுக்கு வந்து இதுக்காக நான் ரொம்பவே மெனக்கடலை, இருந்தாலும் அழகாக வந்திருக்கு. இங்கே பாருங்க, சின்ன ஒரு இதில் தான் வச்சுருக்கேன். சின்ன ஒரு டப்பா, என்ன சொல்கிறது, இந்த டப்பா அதில் தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்மளுக்கு நன்மை செய்கிற செடிங்கங்க. நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் சாமிக்கு கூட வைக்கலாம், டீயும் போட்டு குடிக்கலாம், நம்மளை எளிமையாக வீட்டிலையே வளர்க்கலாம். இதெல்லாம் வந்து நான் என்னோடய ஆர்வத்தில் நான் அப்படியே சின்னதாக ஒரு தோட்டமாட்டம் வச்சு, குட்டி தோட்டம் குட்டியாக ஒரு இது வச்சு வளர்த்துட்ருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி இப்போ 3 கீரை சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி எல்லா கீரையும் கீரையில் ஒதுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. ஏன்னா ஃபைபர் வந்து நம்மளுக்கு எதில் கிடைக்கும்னா கீரையில் தானே கிடைக்கும் மெயினாக. அதுலேயே அரசிகள், கீரைகளில் அரசி யார்? முருங்கைக்கீரை. அப்புறம் வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை. பசலைக்கீரையில் ரெண்டு இருக்குது. சைனா பசலைன்னு சொல்கிறாங்க. அது எங்கே வேணாலும் தானாக முளைச்சி கிடக்கும். அதையும் நான் வந்து தொட்டியில் ஊனி வைக்கணும். என்கிட்ட இப்போ தான் அது தண்டு கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து இந்த சிகப்பு இங்கு பழம் மாதிரி உதட்டில் இப்படி தடவி, அது வந்து நான் சின்னதுலலாம் அது ஏதோ இங்கு பழம் அப்படியே சும்மா தான் அப்படின்னு நினச்சிருப்பேன். ஆனால் கேரளா ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லி தான் தெரியும், அது அவ்வளோ நல்லதான் ப்ளட்டுக்கு. யாருக்காவது ரத்த சோகை உள்ளவங்க இதை வாரத்தில் 2-3 தடவை எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு போட்டு கூட்டாக அந்த கீரையை செஞ்சிங்கன்னா அது ஒரு 4-5 தண்டு இப்படி ஊனி வச்சிங்கன்னா அப்படியே கொடி மாதிரி படர்ந்து வீடு ஃபுல்லாக வெத்தலை மாதிரி இலை வரும். ரொம்ப நல்ல கீரைங்க, இலவசமாக கிடைக்கிற கீரை இதெல்லாம். நம்ம சும்மா கம்மியான எஃபர்ட் போட்டு வளர்த்தாலே நம்ம வீட்லேயே வளரும். அது வந்து அனிமிக்காக உள்ளவங்களுக்கு அவ்வளோ நல்ல ஒரு கீரை. அது வந்து பாசிப்பருப்பு கூட்டு சூப்பராக இருக்கும். இந்த பசலைக்கீரை வந்து கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கிறனால கூட்டுக்கு தான் அது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கடையறக்கு தகுந்த மாதிரி கீரைங்கெல்லாம் உங்களுக்கே தெரியும். அப்புறம் இந்த ஊர் பக்கம்லாம் இந்த தோட்டத்தில் மழை பெஞ்சால் போதும், அது ஒரு கீரை எல்லாம் கலந்து ஒரு கீரைன்னு கொண்டு வந்து தருவாங்க அந்த கீரைக்காரு. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு பருப்பு போட்டு அதில் ஒரு பச்சை மிளகா 2 வெங்காயம் பூண்டை போட்டு அந்த கீரையை போட்டு இது பண்ணோன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதெல்லாம் வந்து இலவசமாக நம்மளுக்கு கம்மி விலையில கிடைக்கிறது. நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நிறைய ஆயிரக்கணக்கில் சுகருக்காக செலவு பண்ணிகிட்ருப்போம். இது நார் சத்து நிறைந்தது. நம்மளுக்கு என்ன தேவை? புரோட்டீன், நார் சத்து, ஃபைபர், அப்புறம் வந்து இந்த ரெண்டு மெயின்னு. அப்புறம் அந்த அதுலேயே வந்து மினரல்ஸு, விட்டமின்ஸு, தாதுக்கள் அது இது எல்லாமே அந்த கீரையிலே கிடைக்கிது. இது வந்து நீங்கள் உடம்புக்கு அது ரொம்ப நல்லது, அதை எடுத்துக்கோங்க. நம்ம தோட்டத்தையே காட்டியாச்சு உங்களுக்கு. அது தோட்டம் இன்னும் கொஞ்சம் எல்லாம் சீர்படுத்த வேண்டியது இருக்குது. சீர்படுத்திட்டு அழகாக காட்டுறேன். குட்டியூண்டு இடம்தான் வச்சுருக்கேன். அதில் நான் சின்னதாக தோட்டம் வச்சு உருப்படியான செடிகள் ஏதாவது என்னென்னா குரோட்டன்ஸ் அது இதெல்லாம் மனசுக்கு இதமாக இருக்கும், அதுவும் வச்சுருக்கிறேன். அது வீட்டுக்குள்ளார இன்டோர் பிளான் மாதிரி அது வீட்டுக்குள்ளார வச்சுருக்கிறேன் அங்கங்கே. இது செடி வளர்க்குறப்ப மனசுக்கே இதமாக இருக்கும். அது ஒரு ஒரு இலையா விடுறப்ப ஒரு டொங்கின்னு சில நாள் தண்ணி ஊற்றலைன்னா வாடி போய் தொங்கிட்டு இருக்கும். அது பார்க்க பாவமாக இருக்கும். ஐயோ என் குழந்த தொங்குதேன்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடி போய் எனக்கு முடியுதோ முடியலையோ எப்படியாவது நான் போய் ஒரு டம்ளர்லையாவது பிடிச்சிட்டு போய் தண்ணியை ஊற்றி அதை ரெடி பண்ணிடுவேன்.
அந்த மாதிரி ஒரு 10-20 செடி, கீரை செடியே ஒரு 2-3 வகை வச்சுருக்கேன் தொட்டியில். அப்புறம் வந்து செம்பருத்தி, அது செம்பருத்தி இன்னும் நான் ப்ராப்பராக எதுவுமே நட முடியல எனக்கு. இந்த உடம்பு வலினால தான், அந்த கை வலினால் என்னால் வெயிட்டு தூக்க முடியாதனால டக்குன்னு அந்த மண் கிண்ணெல்லாம் மாற்றி இதெல்லாம் பண்ண முடியல. நான் வீட்டில் கிடைக்கிற காய்கறி வேஸ்ட்டு, கீரை, அப்புறம் மோர், புளிச்ச மோர், புளிச்ச மாவு, இதை வச்சு தான் அந்த செடிங்களை வளர்க்குறேன் என் கண்ணு முன்னாடியே. ரொம்ப நல்லா ஒரு இதாக இருக்குங்க, மனசுக்கும் இதமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதை நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து அது ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும். இடம் இருக்கிறவங்க கொடுத்து வச்சவங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி செடி வளருங்க, சரிங்களா? அப்புறம் இந்த என்ன சொல்கிறது, நம்ம மனசில் வந்து எதையாவது நினச்சி கண்டதையும் போட்டு அது இதையும் இது பண்ணிகிட்ருக்கிறப்ப, இந்த செடிங்க வளர்க்குறப்ப அது ஒவ்வொரு இலையா விட்டு அது நம்மளுக்கு ஒரு பூவோ அதுலேருந்து ஒரு பழமோ ஒரு ஏதாவது ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கிறப்ப அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குங்க. அது மாதிரி தான் கடவுள் நம்மளையும் <laughs> படைச்சிருக்கிறாரு. நம்ம வந்து வெறும் காயாக பழைய கதையை பேசிக்கிட்டு பழசாக இதாக இருக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து உருப்படியாக உலகத்துக்காக சமுதாயத்துக்காக வாழணும். நம்ம மற்றவங்களுக்கு எதுவுமே நன்மை பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் தீமையாவது பண்ணாமல் இருக்கணும். இதுதான் என்னோடய கொள்கை. நான் யாருக்கும் தீமை செய்ய மாட்டேன். ஆனால் என்னை யாராவது சீண்டுனா வலு வலுன்னு உளுந்துருவேன், நல்ல நாய் மாதிரி கொதற கொதற கொதறி விட்டுருவேன் பேசி. ஆனால் அது இப்போ தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். சரி, அவங்களும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் பேசுகிறாங்க, அப்புறம் நம்மளும் அதுக்கு ஈக்குவலாக பேசிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காதுன்னு இப்போல்லாம் ரொம்ப பேசுகிறத கம்மி பண்ணிட்டேன். உங்களோட பேசுகிறதோட நிறுத்திக்கிறேன். அதிகமாக என் பொண்ணு, சின்ன பொண்ணுக்கிட்ட, என் பெரிய பொண்ணுக்கிட்ட அவ்வளோதான் பேசுவேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது ஃபோன் பண்ணால் பேசுவேன். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ நம்ம பேச்சை கட்டுப்படுத்தி நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உள்ளுக்குள்ளே நம்மக்கிட்ட ஒரு ஆள் உட்காந்து பேசிகிட்டே இருக்காங்க, அது என்ன பேசுகிறாங்கன்னு கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது நம்மளுக்கு வாழ்க்கைக்கு எவ்வளோ பெரிய உதவியாக இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ பெரிய ஃப்ரெண்டே அதுதாங்க. உண்மையான நம்ம சாகிற வரைக்கும், பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் இருக்கிற ஃப்ரெண்டே நம்ம உள்ளுணர்வு தான், உள்ளே பேசுகிற இதுதான். அதுதான் குருன்னு சொல்கிறாங்க, நம்ம ஆத்மான்னு சொல்கிறாங்க, உயிருன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பாருங்களேன், நம்மக்கிட்ட என்னென்னமோ பேசுங்க, எப்பப்போ நடந்தது எல்லாம் பேசும். என்னடா நம்மளை விட இது ஓவராக பேசுதேன்னு கேட்க ஆரம்பித்தோம்னா மனசுக்குள்ளார அவ்வளோ குப்பைங்க இருக்குங்க. அது எல்லாம் தேக்கி வச்சு ஆதங்கத்தில் அது கொட்டி தீத்துரும். நம்ம அது வந்து டெய்லியும் கொஞ்சம் அரை மணி நேரம் அரை மணி நேரம் அதுக்காக டைம் ஒதுக்கணும். ஒதுக்கி நீ என்னதான் சொல்ல வர்ற சொல்லு அப்படின்ட்டு நம்மளுக்குள்ளாரையே இருக்கிற பேச்சை நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். கேட்க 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 நம்ம வந்து வெளி உலகத்தில் வந்து கவனத்தை கம்மி பண்ணிட்டு உள்ளுணர்வாக திருப்பி நம்மளோடதை வந்து கேட்கணுங்க. கேட்டு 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 இது பண்ணணும். என்னையவே பழமாக நினச்சி ஒரு ஈ சுற்று, நானே பழமாயிட்டேன் போல இருக்குது. ஈ பாருங்க வந்து என்னை சுற்றிக்கிட்டு கிடக்குது. அப்புறம் வந்து don't disturb. அப்புறம் வந்து ஐயோ என்ன பேசுகிற மறந்துட்டேன். இதுதான் என் பிள்ளைங்க வேறு கிண்டல் பண்ண, அம்மா நீ அப்பப்போ மறந்துடுற, அதையே அப்படியே நடித்து காட்டுங்க, நீ இடையில இடையில நீ பேசுகிறத மறந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் நல்லா சௌக்கியமாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன். கந்த சஷ்டி இருக்கிற வரைக்கும் படிச்சுட்டு இருந்தேன். டெய்லி படிக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் என்னால் உட்கார முடிய மாட்டேங்குது. இந்த 7 நாள் உட்கார்ந்தது அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. உங்கள்கிட்ட இப்போ 10 நிமிஷம் இரும்பல் வராமல் பேசணுமேனு அவ்வளோ நேரம் நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இரும்பல் வேறு ரொம்ப வந்துகிட்டே இருக்குது. எல்லாம் சரி பண்ணிவிட்டு அடுத்த வாரத்துலேருந்து டெய்லியும் கந்த சஷ்டி அது இது ஏதாவது ஒன்று படிப்போம். தெய்வம் அனுகிரகம் நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உடல் நலமும் தேறி வரணும்னு பிரார்த்திக்கிறேன். நான் நல்லா தேறி வரேன், அது எனக்கு தெரியுது. குறைஞ்ச காசில் நிறைந்த மாதிரி சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டு வர்றேன். அது எனக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கும் உபயோகமாக இருக்கணும். நன்றி. ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. அப்புறம் இந்த என்னோட குருநாதர் பாதங்கள் சரணம்.